ரியா கேமுக்கு போயிட்டா. இதுக்காக ரியாக்காக 60 வெள்ளி கொடுத்து உள்ளே வந்திருக்கோம். பார்ப்போம் அவன் என்ன என்ஜாய் பண்ணுறான்னு பார்ப்போம். அங்கே ஓடுறான். ஏய், இங்கே வேறு எல்லாம் அங்கே இறங்கி அங்கே ஓடுறான். ஒரே வாட்டம் வாட்டம் தான் ரியாவுன்னு. என்ஜாய் பண்ணலாம். எவ்வளோ நேரம் வேணால் போகலாமாம்மா, எவ்வளோ நேரம் வரலாமாம்மா. ரியா ஆடிக்கிட்டு இருக்கிறா. அவ எல்லாமே பால் தான், எல்லாமே ஏரில் பிடிச்சி விட்றது கேமு. ஆனால் குழந்தைங்க நல்லா கவர் பண்ணி கொண்டு வந்துடுறானுங்க உள்ளுக்குள்ளே. எல்லா குட்டீஸும் இங்கே தான் இருக்குது. பாருங்க. ஆனால் ஏரியா பெரிய ஏரியா. இந்த பலூனில் ஏரில் என்னென்ன இருக்கோ அத்தனையும் இதில் இருக்குது. இது இந்த இதுக்குள்ளே படுத்துட்டு விளையாடுறது. ஆ ரியா பாரு, இதுக்குள்ளே ஏறி படுத்துட்டு போகிறா. உள்ளே போ, உள்ளே போய்க்கோ, நான் உருட்டி விட்றேன். பிடிச்சிக்கோ. என்ன புடி? ஆ புடி புடி. ஏ இங்கே மேலே இருந்துச்சு புடி. எந்திரிக்க முடியலையா? அட புள்ள.
நான் லாஸ்டா ட்ரை பண்ணிக்கிறேன்.
ஆ தள்ளிட்டு போ, நீ உருட்டி விடு. மலை ஏறுறா என் பேத்தி. உக்காந்தா தள்ளுது கீழே. இங்க பாரு, அவ அந்த பக்கம் போயிட்டா. அவா ஓப்பா அப்பா. தில்லாலங்கடி பாரு எப்படி ஏறுதுன்னு. அப்படி போடு. ஆ வா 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 வா. சோப்பா வந்து விழுந்தாள. ஆ ஓஞ்சு போயிட்டா ஃபுல்லாக, அப்படியே ஓஞ்சு போயிட்டா. வந்து 5 நிமிஷத்துக்குள்ள. வா ஐயோ ஐயோ, அடுத்த கேமுக்கு அடுத்த கேமுக்கு ரியா ரெடி ஆகிட்டா. கொஞ்சம் ரெஸ்ட் வேறு எடுக்கிறாளாமா. ஏறி மேலே போய் நில்லு. ஏறுறாப்பா என் பேத்தி. சிக்கிரி சிக்கிரின்னு முன்னி நான் ஓடணும், குடு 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 குடுன்னு ஓடணும் அந்த பக்கம். வா, இதில் வர முடியாது, அப்படித்தான் சுற்றி வரணும். அங்கே ஒன்றும் இல்லையா? அந்த பக்கம் இறங்க முடியாதா? இப்படி ஒரு இடம், அங்கே விளையாடுற பேத்தி. இங்கே பாருங்க. ஆடே சாமி, வா வெளியில் வா, வா ஏறி வா, குதி உழுகு. சரி ஏறு. இங்கே வந்துட்டா. மேலே ஏறு. சரி பரவாயில்ல போ. ஓரத்தில் யாராவது விழுந்துருவேன். ஒரு ஆள் ஏறிட்டு என்ன அவசரம், அவன் விழுக போகிறான். பேத்தியை விளையாட விட்டு வீடியோ எடுத்துருக்கிறது நம்ம வேலையாக போச்சு. அதுக்கோசம் தான் வந்தோம். அப்புறம் அதை என்ஜாய் பண்ண வேண்டாமா? ரியா வர்றா. எங்கே ரியாவே காணுமே, எங்கேயோ உருண்டுட்டு கிடக்குது உள்ள கூட்டத்தில். வந்துட்டாளா? நான் காணோம் தேடிட்டு இருக்கிறேன்.
நான் அங்க இருக்கேன், நான் திரும்பி போயிட்டேன்.
ஆ இதுக்குள்ள போகுது.
இது என்னமோ உருண்டை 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 உருண்டை. ஆ, இதான் கேம் ஸ்டார்டிங் ஏரியாவா? ஆ, போ. ஆ, டே, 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 டே. ரியா மேலே ஏறிட்டு இருக்கிறா. வாவ், சைடில் கைத்தை பிடிச்சேரு. ஏறு ஏறு, கீழே கீழே கைத்தை பிடியா. ஆ ஆ, ரியா கம். ஆ, நெக்ஸ்ட். விடு, கையெடு, கையோடு, அது ஒன்றும் ஆகாது. ஆ, ரியா செகண்ட் ரவுண்டு வரா. ஆ, கையை வரிக்காத. ஆடப்புள்ள, கையை வரிக்க பயம். ரியா ட்ரெயினில் போகிறா. எங்கேயும் உள்ளே போகுதா? அட, உள்ள ஒரு குகை இருக்கா? அடடே அடடே, ஓ, இதுக்குள்ளே பூந்து அந்த பக்கம் வரணுமா? ஆடு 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 ஆடு, வாரியா பாரியா ஆட்டம் பாரியா பேத்தி ஆட்டத்தை. ஆ, இந்த ஆட்டம் ஆடுறா. இப்படி ஆடுற பிள்ளைய கொண்டு வீட்டில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது?
வாங்க, உள்ள வரலாம்.
ஆடு, நீ ஆடு. ஹைட் இருக்கு, நீ குதி. நான் உன்னை வீடியோ எடுக்கிறேன்டா. ஓ ஏய் ஏய், ஓ வா வா வா, விழுந்தாடா விழுந்தாடா என் பேத்தி பொத்துன்னு. என் வண்டி வேற கீழே போயிடுச்சு. ஐயா, ரைட், உருட்டி விட்றேன். ரியா பாருங்க, ரியா பாருங்க, ரியா பாருங்க, வச்சு உருட்டுறேன். ஒன்றாகாது, நீ பிடிச்சி பாரு, ஒன்றாகாது, நீ கம்முன்னு பிடிச்சிட போகுது. விட்டுட்டா, ஏறி விட்டுட்டா, பயம் பிடிச்சிக்கிச்சா?
இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இல்ல.
அடுத்த ரவுண்ட்ஸ்க்கு போயிட்டார் ஐயா. ஆ வா. எப்படி டடக்கு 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 சேர் மாதிரி கால் ஆட்டா, காலை இப்படி இப்படின்னு ஆட்டு வரும். உளுந்துடாத. ஐயோ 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 ஐயோ. அப்பா வீடியோ எடுக்க முடியலப்பா. என் பேத்தி படுற பாட பாருங்கப்பா. இறங்கு பேத்தி. நல்லா இருந்ததா? அப்படியே அங்கேயே நான் போயிட்டு வரேன். ஏற முடியாது. ஏறு ஏறு பார்க்கலாம். ஏய் விட்டாச்சு நீ கீழே. சரி விடு, அப்படி கீழே இருக்கா பாரியா, போஸ்ட் பாரியா பேத்திக்கு. ஏய் ஏய் ஏய். ஆ படுக்கு போடு, படு, இப்படி படு. ஆ வெளியில் வா, அவ்வளோதான். ஸோ அப்பா போய் பார்த்து வாப்பா. இல்லை அப்படி போயிட்டு வா, கால் வலிக்குது எனக்கு. இந்த அத்தை வீடியோ எடுத்து போ, அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணி போ. போ, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. போ.
பேகு.
கொண்ட போ.
இதுல படுக்க தள்ளி விடுறீங்களா?
我们走错路了。
ஏ, ரியா வர, வர, வர. ஐயோ, ஐயோ, ஐயோ. அப்படியே ஏறுற? மலை மேல ஏறுற மாதிரி ஏறுற. அடேங்கப்பா. ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. அப்பப்பப்பப்பா. ஏய், கூப்பரக்கு சறுக்கி வருது. ஐயோ.